புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோவில் கண்ணாங்கூர் கிராமத்தில் கனமழை காரணமாக நூற்றி ஐம்பது ஏக்கர் நெல் சாகுபடி செய்யப்பட்ட வயல்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் வேளாண்மைத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆவுடையார்கோவில் அருகே ஆவுடையார்கோவில் மீமிசல் சாலையில் கண்ணாங்கூர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தின் முகப்பில் நேரடி நெல் விதைப்பின் மூலம் சாகுபடி செய்யப்பட்ட வயல்களில் கடந்த நான்கு தினங்களாக பெய்த கனமழை காரணமாக பயிர்கள் அனைத்தும் நீரில் மூழ்கியுள்ளதால் பல ஆயிரம் செலவு செய்து சாகுபடி செய்த விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். எனவே போர்க்கால அடிப்படையில் வருவாய்த்துறை அதிகாரிகள், வேளாண் துறை அதிகாரிகள் கண்ணாங்கூர் கிராமத்திற்கு நேரடியாக வந்து கள ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க அரசு துறை அதிகாரிகள் பரிந்துரை செய்து ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். கண்ணாங்கூர் கிராமத்தை சுற்றியுள்ள பல கிராமங்களில் தற்பொழுது சாகுபடி செய்யப்பட்ட வயல்களில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. எனவே உரிய துறை அதிகாரிகள் மழைநீரை வெளியேற்ற வரத்து வாரிகளை தூர்வாரி உடனடியாக மழைநீரை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மாவட்டம் ஆவுடையார் கோவில் அருகே கீழ்குடி கிராமத்தில் கனமழை காரணமாக சாகுபடி செய்யப்பட்ட பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். ஆவுடையார் கோவில் அருகே கீழ்குடி கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சாகுபடி செய்யப்பட்ட வயல்களில் கடந்த மூன்று தினங்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக மழைநீர் வயல்களில் தேங்கி பயிர்கள் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது பல ஆயிரம் செலவு செய்து விவசாயிகள் சாகுபடி செய்யப்பட்ட நிலையில் இந்த கனமழை காரணமாக மழைநீர் வயல்களில் தேங்கியுள்ளதால் முற்றிலும் விவசாயம் பாதிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே வயல்களில் தண்ணீர் தேங்கி இருக்கும் போது உரிய துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் தாலுக்கா வாட்டாத்தூர் வருவாய் கிராமம், கீழ்குடி வருவாய் கிராமத்தில் உள்ள கீழ்குடி வில்லேஜ்லேருந்து தான் நாங்கள் பேசுகிறோம். இது மூணாவது தடவை நாங்கள் நட்டிருக்கோம். நட்டு இந்த இருபத்தஞ்சி நாள் பயிர் ரெண்டு நாளாக பெஞ்ச மழையில் இப்படி போச்சு. இது அரசாங்கம் தான் கவனத்தில் வச்சு கள ஆய்வு செய்து அந்த விவசாயிகளுக்கு இதை நல்லது செய்யணுமான்னு கேட்டுக்கிறேன்.